மார்ச் மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஆறு ஒன்று. வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, எம்மை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காகவே நீர் எங்களை உண்டாக்கியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில் உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் உம்முடைய பாதுகாப்பில் நீர் எங்களை வைப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நல்ல ஒரு உறக்கத்தை தந்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு விடுத்த அழைப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீரே எங்களுக்கு எங்களுக்கு மனதிடத்தையும் தைரியத்தையும் தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தகப்பனே, உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளில் ஆண்டவரை பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்களையும் மற்றும் ஆண்டவரே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்களையும் நீரே ஆசீர்வதித்தரலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் தகப்பனே ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே ஒரு புதிய ஆண்டவரே அடியெடுத்து வைப்பதற்கு நீரே அவர்களுக்கு உதவி செய்தரலாம். அவர்களுடைய தொழிலை ஆசீர்வதித்தரலாம். அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் முன்னேற்றம் காணும்படியாக செய்தரலாம் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நிறைவாக ஆசீர்வதித்தரலாம். அவருடைய தேவைகளை நீரே சந்தித்தரலாம் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள் ஆண்டவரே எல்லாவற்றிலும் இருந்து நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் ஆண்டவரை பின்தாங்கி போகாதபடிக்கு தகப்பனே ஆண்டவரே கடவுளை நாங்கள் இறுக பற்றி பிடிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியறலும் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் ஆண்டவரே எத்தனை ஆண்டவரே எங்களை ஆண்டவரை புறக்கணித்தாலும் தகப்பனே அன்பு ஆண்டவரே உம்முடைய அன்பு எங்களுக்கு நிரந்தரம். உம்முடைய வார்த்தை எங்களுக்கு ஆண்டவரை வலுவூட்டுவதாக. அதையே நாங்கள் ஆண்டவரை உண்மையான நம்பிக்கையோடு நாங்கள் நாங்கள் ஏற்று ஒவ்வொரு நிமிடமும் எங்களுடைய வாழ்க்கையில் நகர்த்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்தள்ளும் அப்பா. அன்பு தகப்பனே, கல்வாரியிலிருந்து சிந்திய இரத்தத்தால் நீர் எங்களை மீட்டருளினீரே அப்பா. அந்த மீட்பை ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்த பிள்ளைகளாக, அதே போல் ஆண்டவரை மற்றவர்களையும் நாங்கள் ஆண்டவரை நல்வழியில் நடத்துகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். ஒவ்வொரு நாளும் நோயினால் ஆண்டவரை வேதனையூற்று மனசோர்வுற்று ஆண்டவரே என் வாழ்க்கை முடிந்து விட்டதே என்று குழப்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு நீரே இயேசுவே மறு திருப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தரலாம். அவர்களுடைய வாழ்க்கை மீண்டும் ஆண்டவரை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையாக ஆண்டவரை மாறும்படியாக செய்தரலாம். அவரை பள்ளி செல்லும் பிள்ளைகளும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தேர்வுகளை சந்திக்கின்ற பிள்ளைகளை ஆசீர்வதித்தவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்து எதிர்காலம் வளமான வாழ்க்கையாக இருக்கும்படியாக செய்தரலாம். இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தகுந்த நேரத்தில் அவர்களுக்கு தக்க துணையை கொடுத்து தகப்பனே அவர்கள் ஆண்டவரை திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தரலாம். தகப்பனே, கண்ணீரோடும் கவலையோடும் வேதனையோடும் ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களையும் ஆண்டவரை நீரே மீட்டருளும் தகப்பனே.
அன்பு தகப்பனே, ஆண்டவரே வயதில் ஆண்டவரே முதிதானவர்களை ஆண்டவரே ஓரம் கட்டப்பட்ட அந்த குடும்பங்களுக்கு ஆண்டவரே இயேசுவே அந்த ஆண்டவரே அந்த முதியவர்களுக்கு நீரே ஆண்டவரே உறவாக இருந்து அவர்களை வழி நடத்தியறலாம். அப்படியாக தகப்பனே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களும் ஆசீர்வதித்து நல்ல குழந்தை ஆண்டவரே குழந்தை பாக்கித்தவர்களுக்கு கொடுத்தரலாம். அப்படியாக தகப்பனே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நன்னெறியில் நடக்கின்ற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றுவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியறலாம். எங்கள் ஜீவனுமாயுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.